சற்று முன் வெளியான தகவல், எட்டாவது ஊதிய குழுவில் முக்கியமான தகவல் வெளியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு வரும் வாரங்களில் பல நல்ல செய்திகள் காத்திருக்கின்றன. அதாவது எட்டாவது ஊதியக்குழு குறித்த சில முக்கியமான அறிவிப்பு வரும் வாரங்களில் வெளியாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக மத்திய அரசு எட்டாவது ஊதிய குழுவிற்கான அறிவிப்பை இந்த ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிட்டது. அதைத் தொடர்ந்து ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மத்தியில் இது குறித்த பல கேள்விகள் எழுந்துள்ளன. குழு உறுப்பினர்களின் நியமனங்கள் தொடங்கிவிட்டன. இந்த மாதம் குழு முழுமையாக அமைக்கப்பட்டு விடும் என நம்பப்படுகிறது. குழு அமைக்கப்பட்ட பிறகு குழுவின் சார்பில் பல தரப்புகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தப்பட்டு அதன் பிறகு குழு தனது பரிவர்த்தனைகளை அரசிடம் சமர்ப்பிக்கும். அதேபோல மத்திய அரசும் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் தங்களது ஓய்வூதிய ஊதிய உயர்வு மற்றும் ஓய்வூதிய உயர்வு குறித்து அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். குறிப்பாக இவை இரண்டுமே ஃபிட்மென்ட் ஃபேக்டரை சார்ந்துள்ளன. ஊதியம் மற்றும் ஓய்வூதியம் எவ்வளவு அதிகரிக்கும் என்பது குறித்து பலவித கருத்துக்கள் நிலவி வருகிறது. அதாவது ஃபிட்மென்ட் ஃபேக்டர் என்பது புதிய அடிப்படை ஊதியத்தை கணக்கிட பயன்படுத்தப்படும் ஒரு பெருக்கியாகும். பழைய அடிப்படை ஊதியத்துடன் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் கொடுக்கப்பட்டு புதிய அடிப்படை ஊதியம் கணக்கிடப்படுகிறது. ஆகையால் எட்டாவது ஊதியக்குழு உறுப்பினர்களால் நிர்ணயிக்கப்படும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் மிக முக்கியமானது. ஆகையால் இந்த முறை எவ்வளவு ஃபிட்மென்ட் ஃபேக்டர் நிர்ணயிக்கப்படும் என்பதை தெரிந்து கொள்ள அனைவரும் மிகுந்த ஆவலுடன் காத்திருக்கின்றன. தேசிய கவுன்சில் கூட்டு ஆலோசனை அமைப்பு அரசாங்கத்திடமிருந்து குறைந்தபட்சம் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு, அதாவது ஏழாவது ஊதியக்குழுவின் இருந்த ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அல்லது அதற்கு மேற்பட்ட ஃபிட்மென்ட் ஃபேக்டரை கோரியுள்ளது. கோரிக்கை ஏற்கப்பட்டால் அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் தொண்ணூற்றி இரண்டு சதவீதம் வரை உயரக்கூடும்.
அதாவது ஏழாவது ஊதிய குழுவும் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு ஃபிட்மென்ட் ஃபேக்டரை பயன்படுத்துகிற பயன்படுத்தியது. இது மத்திய ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்களை நூற்றி ஐம்பத்தி ஏழு சதவீதம் அதிகரித்து குறைந்தபட்ச ஊதியத்தை ஏழாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தியது. அரசாங்கம் எட்டாவது ஊதிய குழுவில் இந்த ஃபிட்மென்ட் ஃபேக்டரை மீண்டும் செயல்படுத்தினால் தற்போது பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் ஊழியர்களின் சம்பளம் எவ்வளவு அதிகரிக்கும்? அரசாங்கம் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு ஃபிட்மென்ட் ஃபேக்டர் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டால் தற்போதைய குறைந்தபட்ச ஊதியம் பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து மாதத்துக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி அறுபது ரூபாயாக அதிகரிக்கும். அதேபோல ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியத்திலும் நல்ல ஏற்றம் இருக்கும். இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு ஃபிட்மென்ட் ஃபேக்டரில் குறைந்தபட்சம் ஓய்வூதியம் மாதத்திற்கு ஒன்பதாயிரத்திலிருந்து இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாயாக அதிகரிக்கும். பொறுப்பு துறப்பு. இந்த பதிவு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் எட்டாவது ஊதிய குழுவின் கீழ் கிடைக்கக்கூடிய ஊதிய உயர்வு அல்லது ஓய்வூதிய உயர்வுக்கு எந்தவித உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவல்களுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க தகவல்களை அணுக பரிந்துரைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதாவது எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி மற்றும் வங்கி தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசு இலவச பயிற்சி அளிக்கிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் முதல்வன் திட்டம் மூலம் தமிழ்நாடு அரசு வழங்கும் இந்த பயிற்சியை பெற நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். தேர்ச்சி பெற்ற ஆயிரம் மாணவர்களுக்கு இலவசமாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு இளைஞர்களின் முன்னேற்றங்களுக்கு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் இளைஞர்களின் திறன் மேம்பாட்டிலும் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி அளிக்கும் தமிழ்நாடு அரசு சிறப்பு கவனம் செலுத்துகிறது. அந்த வகையில் நான் முதல்வர் திட்டத்தில் போட்டித் தேர்வுகள் பிரிவு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தொடங்கப்பட்டு ரூபாய் பத்தாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் யூபிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு தேர்வின் அடிப்படையில் மாதம் தலா ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயும், முதன்மை தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு மாதம் தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் பத்து மாதங்களுக்கு வழங்கப்படும். அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சிவில் சர்வீஸ் தேர்வில் தமிழ்நாடு சார்பில் தேர்ச்சி அடைந்த ஐம்பத்தி ஏழு பேரில் ஐம்பது பேர் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஊக்கத்தொகை பெற்றவர்கள். மேலும் அதில் பதினெட்டு பேர் நான் முதல்வன் உறைவிட பயிற்சி திட்டத்தின் பயனாளர்கள் ஆவர். இதேபோல இவர்களுக்கு ஆறு மாதங்களால் தீவிர பயிற்சிகள் வழங்கப்படும். அதுவும் எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி மற்றும் வங்கி தேர்வுக்கு தனித்தனி பயிற்சிகள் வழங்கப்படும். அதேபோல தங்கும் வசதியும் உணவு வசதியும் இலவசமாக வழங்கப்படும். இந்த நுழைவுத் தேர்வு வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி நடத்தப்பட இருக்கிறது. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க வரும் மே பதிமூன்றாம் தேதி தான் கடைசி நாளும் கடைசி நாளாகும். இதற்கு தொடர்பு கொள்ள எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஏழு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று நான்கு அல்லது ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஏழு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று ஒன்று ஆகிய எண்களை தொடர்பு கொண்டு உங்களின் சந்தேகங்களை சந்தேகங்களை தீர்க்கலாம். அல்லது டபிள்யூ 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 டாட் நான் முதல்வன் திட்டம் dot T N dot government dot in என்ற இணையதளத்தில் சென்று நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.